தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 5/7/2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடம் பிலவ வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி இன்று முழுவதும் ஏகாதசி திதி உள்ளது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:51 வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டாம் இடத்திலே 2, 5 கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் தைரியத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்திற்கு மிகவும் சந்தோஷமான, அமைதியான, ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். உங்களது கருத்துக்களை இன்று தெளிவாக, இதமாக மற்றவர்கள் புரியும் வண்ணம் கூறவும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொண்டு உங்களது பேச்சை மதித்து நடக்க முயற்சி செய்வர். இன்றைய தினம் நீங்கள் செல்வ செழிப்புடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது பலமாக அமைந்துள்ளன. உங்களது பேச்சு இன்று தெளிவாக மற்றவர்களுக்கு புரியும் வண்ணம் அமையப்பெற வேண்டும். மற்றவர்களுக்கு நீங்கள் பேசுவது புரிந்துள்ளதா என்பதை நீங்கள் சோதித்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் திருமண வயதில் இருக்கும் அனைத்து வகையான பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமண தடைகள் நீங்கி திருமண முயற்சிகள் கைகூடும் யோகமான நாளாக அமைந்துள்ளது. பெண்களுக்கு இந்த நாள் மிகவும் நன்மைகளை நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக உள்ளது. மாணவர்கள் இன்று படித்ததை எழுதி பார்ப்பதால் ஞாபக சக்திகள் அதிகரிக்கும். உங்களது காரியங்களில் இதுவரை இருந்து வந்து கொண்டிருந்த தடைகள் அனைத்துமே இன்று விலகும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் நீங்கள் நல்ல வருமானத்தை உங்களது தன்னம்பிக்கையின் மூலமாக உழைத்து பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களால் கொடுக்க வாக்கினை காப்பாற்ற முடிவதால் மகிழ்ச்சி கொள்வீர்கள். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபம் அதிகரித்து தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் சற்று அதிகமாக காணப்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீணான வம்புகள் தேடி வரும். நீங்கள் ஒதுங்கி இருப்பது, அமைதியாக இருப்பது நல்லது. இன்றைய தினத்தில் மேலும் நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.